நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அருமையான ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட ஓனர் கொடுத்துருக்கிறாரு. அவருடைய மொத்த சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் சதுரடி நிலங்க. அதில் ஐயாயிரம் சதுரடி நிலத்துக்கு பணம் வேணான்ட்டாருங்க. அந்த ஐயாயிரம் சதுரடி நிலமும் உங்கள் பேரில் கிரயம் பண்ணி கொடுத்துறாரு. மீதி இருக்கிற பதிமூணாயிரம் சதுரடி நிலத்துக்கு மட்டும்தாங்க பணம் கேட்டிருக்கிறாரு. நல்ல ஒரு ஆஃபருங்க. இடம் எங்கே இருக்குன்னா பைபாஸ் ரோடு டெச்சிலேயேங்க. பைபாஸ் ரோடு டெச்சிலேயே பாருங்கள், இந்த இடம் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. பைபாஸ் ரோடு டெச்சிலேயே இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்த சதுரடி நிலம் பதினெட்டாயிரம் சதுரடிங்க. இதில் ஐயாயிரம் சதுரடி நிலத்துக்கு காசு வேணாம், உங்கள் பேரில் கிரையமும் பண்ணி கொடுத்துருவாருங்க. மீதி பதிமூணாயிரம் த சதுரடிக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு கேட்டிருக்கிறாருங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சீலநாயக்கம்பட்டியிலேருந்து பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டை பைபாஸ் வரப்போ பத்திர ஆஃபீஸ்க்கு முன்னாடி பைபாஸ் ரோடு டெச்சிலேயே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக ஓனர்ட்டையே உட்கார வைப்பார். நீங்களே விலையை அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. நம்ம சீலநாயக்கம்பட்டி பைபாஸ்லேருந்து சன்னியாசி குண்டு, அம்மாப்பேட்டை, உடையாப்பட்டி போகிற அந்த சென்னை பைபாஸ் ரோடில் அம்மாப்பேட்டை பத்திர ஆஃபீஸ் எல்லாருக்குமே தெரியும். பத்திர ஆஃபீஸ்க்கு முன்னாடியே பைபாஸ் ரோடு டெச்சிலேயே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஐயாயிரம் சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. பைபாஸ் ரோட்லேயே property ங்க. மொத்த சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் சதுரடி. அதில் ஐயாயிரம் சதுரடி நிலத்துக்கு காசு வேணான்ட்டாரு. மீதி இருக்கிற பதிமூணாயிரம் சதுரடி நிலத்துக்கு மட்டும்தான் பணம் கேட்டிருக்கிறாருங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை மூவாயிரத்தி இரநூறுவா தாங்க. ஒரு சதுரடியின் விலை மூவாயிரத்தி இரநூறுவா தாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, மிஸ் பண்ணிட வேணாம். ஏன்னா ஐயாயிரம் சதுரடி நிலம் ஆஃபருங்க. இடத்த வந்து பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.